కమిషన్ మర్చెంట్ వారి వద్ద నిర్వహించబడుతున్నది కావున ఖరీఫ్దారులందరూ గండాపాటలో తప్పక పాల్గొనడుతుందిగా తెలియజేస్తున్నాము చాలు चंदा पालो, चट्टागांव पायल है तुझे तेरे जमावो। पच्चीस भेलो, पच्चीस भेलो, पच्चीस ऐलो, ऐलो पायलो, पच्चीस ऐलो, ऐलो पायलो, ऐलो पायलो, आरंगलो पायलो, आरंगलो पायलो, एरंगलो पायलो, एरंग दोर पायलो, दोर पायलो। பதினொன்று ரூபாய் ஆ பத்தொன் ரூபாயில் தானே தொழில் போய் பத்தொன்பது வயது பந்த ரூபாய் பத்தொழில் ரூபாய் பத்தொம்பெய்ல ரூபாய் பத்தொம்போது பத்தொன்பது வயது பத்தொன்பது ஒர்க்கா பத்தொலில் ஒர்க்கா மூணு ரூபாய் மூணு ரூபாய் டபல் மூணு ரூபாய் நாலு ரூபாய் நாலு ரூபாய் பத்தொம்பது வந்து நல்லது

ஏசி மச்சி ஜன்னாப் பாடதரா இதுவை வேலை விப்பாயலும் vado